நடிகர் சங்கம் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு நினைவேந்தல் கூட்டம் நடைபெற்றது. அந்த விழாவில் T.siva producer அவர்கள் கேப்டனை பற்றி பல விஷயத்தை வெளியிட்டுள்ளார். கேப்டன் அண்ணன் விஜயகாந்த் அண்ணன் பொறுத்த வரைக்கும் அந்த ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு பெரிய ஒரு எலெக்ஷன் மாதிரி வைக்கிறாங்க நடிகர் சங்கத்தில். அப்போ ஒரு பெரிய வெற்றியை அடைகிறாரு கேப்டன் விஜயகாந்த். அந்த செவிச்சு உள்ளே வந்ததுமே என்னப்பா பிரச்சனை இருக்குது அப்படின்னு கேட்டோடனே, இந்த மாதிரி நடிகர் சங்கத்தில் கடன் இருக்குது, ரொம்ப மூழ்கி போயிருக்கு அப்படின்னு சொன்னோடனே, சரிப்பா அடைச்சிடலாம் அப்படின்னு சொல்லி விஜயகாந்த் சொல்கிறாங்க. அடைச்சிடலான்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு அந்த பயணத்தை அப்படியே தொடர்ந்துக்கிட்டு இருக்காரு. சரி ஓகே, எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு கலை நிகழ்ச்சி நடத்தலாம் அப்படின்னு சொல்லி மலேசியா சிங்கப்பூர் மிக பிரம்மாண்டமாக நடத்துகிறாரு. அந்த டயத்தில் கமல் ரஜினி எல்லாம் பயங்கரமாக இது பண்ணி தள்ளுமுள்ளு பண்ணுறாருங்க. அந்த இடத்துல இருந்து காப்பாற்றி அவங்களெல்லாம் கொண்டு வராரு விஜயகாந்த் சார். அப்படி ஒரு தைரியமான ஒரு போல்டான ஒரு மனுஷன். இதில் என்னென்னா, அங்கே அந்த விழாவெல்லாம் முடிச்சுட்டு கடைசியில் பேமெண்ட் வாங்கணும். பேமெண்ட் வாங்குற விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அங்கே ரூமில் இருந்து நிறைய டீலிங் போயிருந்துச்சு. கேப்டன் கேட்டார், என்ன ஆச்சு, ஏன் அவ்வளோ லேட் ஆகுது அப்படின்னு. கேட்ட உடனே கேப்டன் அந்த ரூமுக்கு உள்ளே போயிட்டு, ஏன் காசு கொடுக்க மாட்டீங்களா, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப டிலே பண்ண உடனே விஜயகாந்த் சார் என்ன பண்ணார், அவர் வார்த்தைகள் பேச பேச பலார்னு அடிச்சிட்டாரு. அடிச்சுட்டு கப்புன்னு தூக்கி அப்படி கழுத்தை பிடிச்சி கேமரா முன்னாடி அப்படியே தூக்கிட்டாரு. அப்பவுமே அந்த காலகட்டத்தில் கேமரா இருக்கும், இப்போ தானே இந்த கேமராலாம் வந்திருக்காங்க. அப்பவுமே சிங்கப்பூரில் கேமரா. மிஸ்டர் விஜயகாந்த், இது சிங்கப்பூர், இது ஒன்றும் தமிழ்நாடு கிடையாது, இங்கே போலீஸ் வந்து அவனுக்கு என்ன ஆகும் தெரியுமா அப்படின்னு அவன் கேட்குறான். விஜயகாந்த், ஏய் நான் ஏமாத்தினா நீ ஏமாத்தினா, வரட்டும்டா அவங்க சிங்கப்பூர் போலீஸ், என்னடா பண்ணிடுன்னு பார்த்துலாம்டா, நீ ஏமாத்தினியா நான் ஏமாத்தினியா, திருடனே நீ தானடா அப்படின்னு சொல்லி பலார் பலார் பலார்னு அடிக்கிறாரு. தைரியமாக அந்த அடித்து அவன்கிட்ட இருந்து அந்த பேமெண்ட்டை வாங்குற வரைக்கும் எழுதி அந்த 10 நிமிஷத்தில் அந்த வேலையை முடிச்சுட்டு தான் அங்கேருந்து சிங்கப்பூருக்கு பிளைட் ஏறினார். இந்த ஒரு தைரியம், இந்த மாதிரி ஃபோல்டு எங்கே வேணாலும் இறங்கி சண்டை போடக்கூடிய ஆள். அந்த பிரச்சனைன்னு வந்துட்டுன்னா அவர் பக்கம் விடவே மாட்டார். அது நியாயமாக இருந்தால் விடவே மாட்டார் கேப்டன் சார். அப்படி ஒரு சுபாவம் படைத்தவர் கேப்டன் விஜயகாந்த். அவரை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் எந்த ஒரு மனிதனும் தவறாக கேப்டனை சொன்னது கிடையாது. அவ்வளோ பெரிய சிங்கப்பூர்லேயே பார்த்துக்கோங்க, நம்மளாக இருந்தால் பயப்படுவோம். அவர் தைரியமாக போல்டாக அந்த விஷயத்தை வெளிக்கொண்டு வந்து எங்களெல்லாம் காப்பாற்றி எடுத்தார். இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த நடிகர் சங்கத்திற்கு நான் உங்கள் நாசர் அண்ணா, விஷாலு, பொருளாதார கார்த்திக் எல்லாரும் கேட்டுக்கொள்கிறேன், இந்த நடிகர் சங்கத்திற்கு கேப்டனோட பெயரை கட்டாயம் வைங்க, உங்கள் பொற்பாதங்களை தொட்டு நான் கேட்டுக்கொள்கிறேன் என்று ப்ரொடியூசர் அவர்கள் கேப்டன் பேரை வைக்கணும்னு சொல்லி நடிகர் சங்கத்திற்கு அந்த விழாவில் பேசுகிறாரு. ஏன்னா எத்தனையோ விஷயங்கள் கேப்டனால் இன்னைக்கு நடிகர் சங்கம் ஒன்று இருக்கிறது என்றால் அது கேப்டன் விஜயகாந்த் அவர் தான். அவரை மாதிரி ஒரு நல்ல மனிதன், ஒரு தைரியசாலி இந்த உலகத்திலே கிடைப்பதில்லை. அவர் நம்ம விட்டு மறந்துட்டார்னு இல்லை, நம்ம கூட தான் இருக்கிறார், என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்று ப்ரொடியூசர் சொல்றார். அவரை மாதிரி எத்தனையோ பேர் வளர்ந்தார்கள், அவரால் எத்தனை பேரோ பலனடைஞ்சிருக்காங்க, ஆனால் அவர் யாராலையும் பலனடைஞ்சது கிடையாது. அப்படி ஒரு நல்ல மனிதன். அவரால் தான் இன்றைக்கி நான் சென்னையில் அவ்வளோ பெரிய ஆளாக இருக்கிறதுக்கு காரணம் கேப்டனால தான். நடிகர் சங்கத்திற்கு கட்டாயம் அவர் பேரை வைங்க, உங்கள் பொற்பாதங்களை தொட்டு கேட்டுக்கொள்கிறேன் என்று தலைவரிடம் வேண்டிக் கொண்டார். இந்த மாதிரி ஒரு நல்ல மனிதன், சரித்திர நாயகன் நம் கேப்டன் விஜயகாந்தை போல எந்த ஒரு மனிதனும் பிறப்பதில்லை என்று ப்ரொடியூசர் சிவா கேப்டனை பற்றி கூறியுள்ளார்.